செப்டம்பர் இரண்டு இந்த வாரத்திற்கான வேலைவாய்ப்பு செய்திகள் வாசிப்பது உங்கள் Rajabaron. ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow Instagram I D Rajabaron one, subscribe channel, support channel, click the bell button. இந்த வாரத்துக்கான வேலைவாய்ப்பு செய்திகள் தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். எதற்காக இந்த வேலைவாய்ப்பு செய்திகள் போடணும்னா, ஏற்கனவே நிறைய தடவை இதை பற்றி சொல்லியிருக்கிறேன். இதனால் பயனடைஞ்சவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் வந்து ஒரு டைமில் வந்து சென்னையில் வந்து சிஎன்சி கம்பெனியில் Diploma முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த டைமில் வந்து எனக்கு என்னென்னா, எப்படியாவது ஆர்மிக்கு போகணும்னு ஆசை உண்டு. ஆனால் நமக்கு வந்து வேலை வேலை முடிஞ்சா முடிஞ்சால் ஜிம்மு, அது பிறகு சாப்பிட்றது, இதுக்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணது, அந்த அதை யோசிக்கிறதுக்கு டைம் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஆர்மிக்கு போகணும், வேக்கண்ட் எப்பவும் போடுறான் எப்பவும் போடுறான் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். நம்ம நெட்டில் சர்ச் பண்ணால் மேக்ஸிமம் டைம் வர்றதில்லை. அப்போ அப்படிங்கிற டைமில் கரெக்டாக வர்றது வந்து எதுலன்னா எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் தான் வரும். எம்ப்ளாய்மெண்ட் நியூஸை நம்ம கரெக்டாக வார வாரம் போய் வாங்கிடுவோம்னா மிஸ் பண்ணிடுவோம், ஏதாவது ஒரு வகையில் மிஸ் பண்ணிடுவோம். இப்படியே நிறைய டைம் மிஸ் பண்ணி மிஸ் பண்ணி ஒருவேளை நான் வந்து அப்போ கரெக்டாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா, அந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸை வாங்கி பார்த்துட்டு இருந்தோம்னா இன்னைக்கு நான் ஆர்மியில் இருந்திருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஆர்வம் இருந்துச்சு, உடலில் ப இதுவும் இருந்துச்சு, பலமும் இருந்துச்சு, ஆர்மியில் இருந்திருக்கலாம். ஆனால் மிஸ் பண்ணிட்டேன். எதனால மிஸ் பண்ணோம் அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் நியூஸை வாங்கலை, நெட்டில் அது சரியான முறையில் கிடைக்குமான்னா நமக்கு வந்து கிடைக்காது. ஓகேவா? அப்போ இப்போ நம்ம யோசிக்கிறது என்ன அப்படின்னா, அந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸை நம்ம அப்பப்போ நம்மளால் கண்டினியூவாக பண்ண முடியாதெல்லாம் அப்பப்போ இருக்கிற நல்ல வேலைவாய்ப்புகள் வரும்போது அதை வந்து சொன்னோம் அப்படின்னா சில சகோதர சகோதரிகளுக்கு பயன்படும், ஒருத்தருக்காவது பயன்படும். அது மாதிரி பயன்பட்டுருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, அஞ் பொதுவாக உங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வாரத்துக்கு அஞ்சு ரூபா செலவு பண்ணுங்க. வெறும் அஞ்சு ரூபா தான் ஒரு எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ், பிச்சிக் பட்டக். ஓகேவா? வெறும் அஞ்சு ரூபா தான் ஒரு எம்ப்ளாய்மெண்ட் நியூஸு. உங்களுக்கு தேவையானது சில நேரம் இருக்கும், சில நேரம் இருக்காது. ஓகேவா? நான் வந்து எப்போவுமே எதை நோக்கி மூவ் ஆகிறேன் அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், இங்கே வளர்ந்த மரங்களினுடைய சமுதாயம் இருக்குது, அட் the same time வளராம செடியாக மக்கி போடுற சமுதாயமும் இருக்குது. நம்ம நாட்டில் நிறைய திட்டங்கள் எல்லாம் உருவாக்கப்படுது. அதனால இந்த வளர்ந்து இருக்கக்கூடிய மரங்களுக்கு நீர் பாய்ச்சப்படுது அதிகமாக. இந்த வளராத மரங்களுக்கு, மரங்களாக உருவாகணும்னு நினைக்கிற செடிகளுக்கு வந்து சரியான வரையில நீர் பாய்ச்சப்பட்டால் அதுகளும் வளர்ந்து அதுவும் ஒரு நல்ல மரங்களாக இருக்கும். சமுதாயம் மொத்த சுற்றுச்சூழலும் அருமையாக இருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சரியா இந்த வளராத செடிகளுக்கு தண்ணி பாயாத பட்சத்தில் என்ன ஆகும், ஏற்கனவே வளர்ந்த மரங்களுக்கு மட்டும் தண்ணி பாய்ச்சப்பட்டு அந்த பக்கம் சோலையாக இருக்கும், இந்த பக்கம் பாலையாக இருக்கும். என்னை பொறுத்தவரை நம்மளுடைய மொத்த சமுதாயமும் சோலைவனமாக இருக்கணுங்கிறத விரும்புகிறேன். அப்படிங்கிறனால அப்போ அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம எல்லாருமே செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம பக்கத்தில் நாம ஒரு லெவல் உயர்ந்திருக்கோம் அப்படின்னா நமக்கு கீழே கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவன் உயர்ந்து வர்றதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அந்த ஹெல்ப் பண்ணணும். பண ரீதியாக நீ ஹெல்ப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவனுக்கு நாலேஜ் கொடுத்து அவனை வழி நடத்தினா மட்டும் போதும். காசு பணம்லாம் கொடுக்காதீங்க. ஓகே, காசு பணம்லாம் கொடுக்காதீங்க. எவனையும் பிச்சைக்காரனா உருவாக்காதீங்க, இலவசத்துக்கு உருவாக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நாலேஜ் வளர்த்து அவனை உருவாக்கி விடுங்க. ஒரு டயலாக் சொல்லுவாங்க தெரியுமா, மீன் பிடிச்சு கொடுக்காத, மீன் பிடிக்க கற்றுக் கொடு. ஓகேவா? இப்போ நான் சொல்கிற அந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் மேக்சிமம் யாருக்கு பயன்படும்னு நினைக்கிறீங்க? இந்த வளரணும்னு நினைக்கிறவனுக்கு பயன்படும். ஏன்னா நான் அந்த மாதிரி இதுதான் இது பண்ணுறேன். ஏன்னா எம்பிபிஎஸ்க்கோ இல்லை பெரிய அளவில் படிப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கோ நான் எடுத்து போடுறது இல்லை. டுவெல்த்து முடிச்சுட்டு எப்படியா ஒரு வேலையில் போயிடணும், I T I முடிச்சுட்டு எப்படியா ஒரு வேலையில் போயிடணும் அப்படிங்கிறத நான் நோட் பண்ணி பார்ப்பேன். ஸோ அப்படி என்ன வேக்கன்ஸ் வருதோ அந்த வேக்கண்ட்டை மட்டும் தான் நான் படிக்கிறேன். புரியுதா? ஏன் எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் கண்டினியூவாக போட மாட்டேங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த தடவை உள்ள வேக்கண்ட் என்னன்னா நிறைய I T I படித்தவங்களுக்கும் டுவெல்த்து படித்தவங்களுக்கும் பிஇ படித்தவங்களுக்கும் இருக்குது. ஸோ இதை எடுத்து போட்டால் ஏதாவது ஒருத்தனுக்கு யூஸ் ஆகுங்கிறது தான். சரி, ஓகே, போகலாமா? ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னாப்பா, டுவெல்த்து படித்தவங்களுக்கு ப்ளஸ் டூ படித்தவங்களுக்கு வந்து சிஐஎஸ்எஃப்ல சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ்னா ஓகே, மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் தொழிற்சாலை பாதுகாப்பு படை. ஓகேவா? தொழிற்சாலை பாதுகாப்பு படை. இதில் ஆல்ரெடி சிஐஎஸ்எஃப்ல வந்து எனக்கு தெரிஞ்ச எனக்கு வந்து ஃப்ளிப்பு கற்றுக் கொடுத்த என்னுடைய ஆசான் அஜய் வந்து வேலையில் ஏறிக்கிறாரு. நல்ல வேலை தான், நல்ல சம்பளம். ஓகே, அதனால இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டுவெல்த்து முடிச்சிருக்கணும். என்னென்ன விஷயங்கிறத ஒரு ஒரு ஓரலாக அப்படியே சொல்கிறேன். அதுக்கப்புறம் முடிஞ்சால் இது வாங்குங்க, இல்லைன்னா இதில் ஒரு டாட் காம் கொடுக்குறேன், இதில் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா C I S F constable and fireman பணிக்கு வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. கான்ஸ்டபிளுக்கு வந்து மொத்த காலியிடங்கள் எப்படின்னாக்கா ஆயிரத்தி நூற்றி முப்பது காலியிடங்கள் இருக்குது. சம்பளம் வந்து இருபத்தொன்னாயிரத்தி எழுநூத்துலேருந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நூறு, நல்ல சம்பளம் தான் இருக்கும். வயது வரம்பு எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியின் படி பதினெட்டு முதல் இருபத்தி மூணுக்குள் இருக்க வேண்டும். ஓகேவா? நல்ல வாய்ப்பு my dear brothers, இருக்க வேண்டும். அப்புறம் வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து வயது பிரிவு அஞ்சு வருடங்களும் ஓபிசி வந்து மூன்று வருடங்களும் சலுகையும் கொடுப்பாங்க. அதாவது எஸ்சி எஸ்டினா அஞ்சு வருஷம்னா இருபத்தெட்டு வயசு வரை, ஓபிசினா எக்ஸ்ட்ரா மூணு வருஷம் இருபத்தாறு வயசு வரை. ஓகேவா? நமக்கு வந்து சலுகைகள் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. கல்வி தகுதி வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா அறிவியல் பாடப்பிரிவில் சயின்ஸு ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஓகே, உடல் தகுதி வந்து ஆண்கள் குறைந்தது நூற்றி எழுபது சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும், மார்பளவு எண்பது சென்டிமீட்டர் அகலம் இருக்க வேண்டும். அப்புறம் வேற என்ன கொடுத்துருக்காங்க, ஐந்து சென்டிமீட்டர் சுருங்கி விரியும் தன்மை இருக்குது. இதெல்லாம் தெரியும். ஓகே, எஸ்டி எஸ்டி பிரிவை சேர்ந்தவங்களுக்கு அதில் சலுகை இருக்குது. தேர்ந்தெடுக்கப்படும் முறை என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா சிஐஎஸ்எஃப்ஆல் நடத்தப்படும் ஆன்லைன் வழி எழுத்து தேர்வு, தொழில் திறன் தேர்வு, உடற்திறன் தேர்வு, உடற்தகுதி தேர்வு எல்லாம் எப்போ போல. Okay, as usual general inter intelligence, reasoning, general awareness, maths, English இதில் இருந்து நூறு மதிப்பெண்களுக்கு கேள்வியும் கேட்பாங்க. ஓகே, அப்புறம் வந்து இந்தி மற்றும் கேள்வித்தாள் மட்டும் இந்தி ஆங்கிலத்தில் அமைந்திருக்கும். தேர்வு எழுத ஆண்கள் வேண்டும். இதில் வந்து ஓட்ட உடல் திறன் எப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் தூரத்தை சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் நிமிடங்களில் ஓடி கடக்க வேண்டும். உடல் தகுதி தேர்வில் விண்ணப்பதாரரின் உப உயரம், உடல் எடை பரிசோதிக்கப்படும். விண்ணப்ப கட்டணம் நூறுரூவா தான். You are, O B C, E W S, S C, S T, E S M வந்து கட்ட வேண்டாம். விண்ணப்பிக்கும் முறையை சொல்லிடுறேன் பார்த்துக்கோ. W W W dot C I S F R E C T T dot in என்ற இணையதளத்தில் போய் விண்ணப்பிங்க. முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன் விண்ணப்பிக்கணும். அதாவது இந்த மாதம் தான் கடைசி. Okay, ready ready ready. யாரெல்லாம் சி எப்பா எப்பா ஒரு முக்கியமான விஷயமாப்பா, நான் இன்னைக்கு இதை சொல்லியிருக்கேன்ல, இதை பார்த்து எவனாவது அப்ளை பண்ணி நீங்கள் வேலையில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகே, அப்புறம் மாவட்ட சுகாதார மையத்தில் பல்வேறு பணிகள். ஓகேவா, இதில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போமா? பிஎஸ்எஸ்எம் அதெல்லாம் விட்டுடலாம் விட்டுடலாம் விட்டுடலாம். டிஃபார்ம் படிச்சிருக்காங்களா யாராச்சும்? டிஃபார்ம் படிச்சிருந்தா இது வேலை இருக்குது. திருநெல்வேலி மாவட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வேலை இருக்குது. டிஸ்பென்சர் அப்படிங்கிற பணியிடத்துக்கு டிஃபார்ம் படிச்சிருக்கணும். தேர்ந்தெடுக்கும் முறை நேர்முக தேர்வின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஓகேவா, இது ஒன்று. அப்புறம் இங்கே வந்துடுறேன். இங்கே நான் ரெண்டு மூணு பார்த்து வச்சிருந்தேன். ஆ, இந்த இருக்கு. சென்னை மாநகர சுகாதார மையத்தில் நூற்றி நாற்பது கணிடங்கள் பணியிடங்கள் இருக்குது. ஓகேவா, சென்னையில் மெடிக்கல் அது வேண்டாம் அது வேண்டாம். என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன இருக்கு? ஸ்டாஃப் நர்ஸு ப்ளஸ் டூ தேர்ச்சியுடன் நர்சிங் பிரிவில் Diploma அல்லது இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மல்டி பர்பஸ் அப்புறம் மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் வந்து டுவெல்த்து பன்னெண்டு காலிடாக இருக்குது. அறிவியல் பாடப்பிரிவில் டுவெல்த்து பயிற்சியுடன் சானிட்டரி இன்ஸ்பெக்டர், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் பணிக்கான இரண்டு வருட Diploma முடித்திருக்க வேண்டும். ஓகே, யாராவது ரெடியாக இருந்தீங்கன்னா உடனே அப்ளை பண்ணுங்கள். அப்புறம் வந்து சப்போ சப்போர்ட் ஸ்டாஃப், அவங்க வந்து கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தான் கேட்டிருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணலாம். அதை எட்டாம் வகுப்புக்கெல்லாம் எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும், ட்ரை பண்ணலாம். ஓகே, மெடிக்கல் ஆஃபீஸருக்கு நாற்பது. தேர்ந்தெடுக்கும் முறை வந்து நேர்முக தேர்வுகள் தான் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இதுக்கான டாட் காம் சொல்கிறேன் பார்த்துக்கோ. W W W dot Chennai corporation dot government dot in G O V dot in. ஓகேவா, என்ற இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அனுப்பணும். ஓகே, மற்றதெல்லாம் அந்த டாட் காமில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, அப்புறம் இது ஒன்று பார்த்தேன். நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தில் பெண்களுக்கு வேலை. விருதுநகர் மாவட்ட நகர்ப்புற வாழ்வாதார மேலாண்மை அலுவலகத்தில் சமுதாய அமைப்பாளர் பணிக்கு எட்டு பேர் தேவை. பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கவும். பணிக்கு தேர்வு செய்யப்படும் நபர்கள் பதினாலாயிரம் முதல் பதினாறாம் பதினாறாயிரம் வரை வழங்கப்படும். விண்ணப்பதாரர்கள் முப்பது வய முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். எம்எஸ் ஆபீஸ் கணினி பயிற்சியும் கம்ப்யூட்டரில் பணிபுரியும் திறனும் பெற்றிருக்க வேண்டும். மகளிர் குழுக்களில் குறைந்தது ஒரு வருட பொறுப்பாளராக அல்லது ரெண்டு வருட பொறுப்பாளராக உறுப்பினராக இருந்திருக்க வேண்டும்.
இதுக்கு வந்து W W W dot Virudhunagar dot N I C dot I N என்ற இணையதளத்தில் வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகே, அப்புறம் வந்து என்னவோ பார்த்துருந்தானே, அடுத்தது எல்பிஎஸ்சியில் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் பணிகள்னு போட்டிருக்காங்க. மத்திய அரசின் கீழ் உள்ள திரவ எரிபொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தில் கொஞ்சம் பணியிடங்கள் இருக்குது. இதில் என்ன பணியிடங்கள்லாம் இருக்குது அப்படின்னா mechanical engineering, electrical engineering diploma பெற்று Diploma பயிற்சி பெற்றிருந்தால் போதும், ஒரு பணியிடம் இருக்குது. ஓகேவா? அப்புறம் வந்து வெல்டர், இந்த பணியின் பெயர் வந்து technician P, welder, electrical mechanic, electronic mechanic, turner, mechanical auto mechanic auto, electrical and electronics, fitter, machinist, இவ்வளோ பணிகள் இருக்குது இந்த ITI படிச்சிருப்பாங்கல்ல அவங்களுக்கு. ஓகேவா? சம்பளமும் நல்ல சம்பளம் இருக்குது. அப்புறம் கல்வி தகுதியுடன் வெல்டர், எலக்ட்ரானிக் இந்த இதில் வந்து ITI தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். ஓகே, அப்புறம் ஹெவி வெஹிக்கிள் டிரைவர் அது ஒரு அஞ்சு இடம் இருக்குது, அதுக்கும் பத்தாம் வகுப்பு முடிச்சிருந்தா போதும். அப்புறம் வந்து லைட் வெஹிக்கிள் டிரைவர் இருக்குது, அதுக்கும் பத்தாம் வகுப்பு முடிச்சிருந்தா போதும். ஓகேவா? இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டியது எதில் அப்படின்னா H T T P slash slash W W dot L P S E dot G O V dot I N என்ற இணையதளத்தில் வந்து அப்ளை பண்ணலாம். ITI படிச்சுக்கிட்டு எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமான்னு நினைக்கிறவங்களுக்கு கிடைக்கும். மெக்கானிக் Diploma முடிச்சுட்டு நிறைய பேர் கவர்மெண்ட் வேலை யாருன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வேலை. ஏன்னா எல்லாருமே Diploma முடிச்சுட்டு என்ன வேலை என்ன வேலை கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலைன்னா என்ன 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 அதை பற்றி தெரியலை. நிறைய நம்ம கவர்மெண்ட் சம்மந்தமான கவர்மெண்ட் வச்சிருக்கக்கூடிய நடத்துகிற நிறுவனங்களே நிறைய இருக்குது. இந்த பற்றியா இது என்னது, மத்திய அரசின் கீழ் உள்ள திரவ எரிபொருள் லிக்யூடு ஃபியூவல் லிக்யூடு ஃபியூவல் பற்றினா ஏதோ ஒரு ஆராய்ச்சி நிறுவனம். ஓகேவா? நம்ம கவர்மெண்ட் கீழே தான் இருக்குது. இதுவும் கவர்மெண்ட் வேலை தான். இங்கே நீ பார்த்தாலும் உனக்கு கவர்மெண்ட் ஒர்க்கர் தான். ஓகேவா? நம்மளுக்கு கவர்மெண்ட்டை பொறுத்து மெக்கானிக்கல் இல்லை டெக்னீஷியன் சம்மந்தமானதுன்னா நம்மளுக்கு ஐஎஸ்ஆர்ஓவும் இதுவும் மட்டும்தான் ஞாபகம் வரும். எது ஐஎஸ்ஆர்ஓ ஞாபகம் வரும், அப்படி இல்லைன்னா அணு உலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஞாபகம் வரும். ஆனால் அதை விட இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வேறு நிறைய பேர் அப்ளை பண்ண மாட்டாங்க, கிடைக்கும், அப்ளை பண்ணுங்க. ஓகேவா? அப்புறம் வந்து இன்னும் ரெண்டு மூணு பார்த்துங்கன்னா பம் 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 ஆ ஐடிபிபியில் ITI படித்தவர்களுக்கு கான்ஸ்டபிள் பணிகள். பாத்தியா, ஐடிபிபின்னு நமக்கு என்னன்னே தெரியாது, அப்படி ஒரு இது இருக்குதுன்னே நமக்கு தெரியாது. இது என்னன்னு பார்க்குறோம். மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படையில் கான்ஸ்டபிள் பணிக்கு தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். கான்ஸ்டபிள்னா என்னன்னா அங்கே வந்து Carpenter, carpenter, plumber, plumber, mason, mason, electri electrician, electrician. பார்த்தீங்களா? இது எல்லாமே வந்து என்னது அப்படின்னா கான்ஸ்டபிள் தான். ஆனால் வந்து ஒர்க்கர்ஸ், இல்லை இது சம்மந்தமான ஒர்க்கர், என்னது நம்ம அங்கே உள்ள டெக்னீஷியன் சம்மந்தமான ஒர்க்கர்ஸ். ஓகேவா? மொத்தம் எத்தனை இடம் இருக்குன்னா அந்த கார்ப கார்பெண்டர் மெயிலுக்கு வந்து அறுபத்தோரு இடம் இருக்குது. கான்ஸ்டபிள் கார்பெண்டர் ஃபீமேலுக்கு இருக்குது பத்து போஸ்ட் இருக்குது. பிளம்பர் நாற்பத்தி நாலு போஸ்ட் இருக்குது மேலுக்கு, ஃபீமேலுக்கு எட்டு போஸ்ட் இருக்குது. அப்புறம் வந்து கான்ஸ்டபிள் மேசன் மேலுக்கு வந்து ஐம்பத்தி நாலு போஸ்ட்டும், மேசன் ஃபீமேலுக்கு வந்து பத்து போஸ்ட்டும் இருக்குது. கான்ஸ்டபிள் எலக்ட்ரீஷியன்ஸுக்கு வந்து பதினாலு போஸ்ட்டும், எலக்ட்ரீஷியன் ஃபீமேலுக்கு வந்து ஒரு போஸ்ட்டும் இருக்குது. ITI முடிச்சுட்டு கவர்மெண்ட் வேலையில் ஏறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கு வந்து உடற்தகுதி வந்து ஆண்கள் நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருக்கணும். மார்பளவு சாதாரண அது எப்பவும் போல் அஸ் யூஷுவல். பெண்களுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க, நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. ஓகே, தேர்ந்தெடுக்கப்படும் முறை வந்து ஐடிபிஎல் நடத்தப்படும் எழுத்து தேர்வு, தொழில் திறன் தேர்வு, உடற்தகுதி தேர்வு. நம்ம டிஃபென்ஸுக்கு என்னென்ன முறை இருக்குதோ that same method தான், எதுவுமே மாற்றம் இல்லை. ஓகேவா? எல்லாம் அப்படி தான். விண்ணப்ப கட்டணம் நூறுரூவா தான். இதை வந்து நீங்கள் எதில் பார்க்கலாம், W W dot recruitment dot I T B police dot N I C dot in என்ற இணையதளத்தில் அப்ளை பண்ணுங்கள். பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு முன்னாடி வந்து அப்ளை பண்ணணும். ஓகேவா? நாள் கம்மியாக தான் இருக்குது. நல்ல வேலை, கவர்மெண்ட் வேலை, அப்ளை பண்ணிக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஐடிபிபி. ஓகேவா? அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு நான் பார்த்துருந்தேன். கப்பர் கட்டும் தொழிற்சாலை உதவிவிட்ட அப்ரண்டிஸ் பயிற்சி. அப்ரண்டிஸ்லாம் நமக்கு தேவையில்லை, உங்கடா அப்புற சண்டிகளா. உச்ச நீதிமன்றத்தில் சமையல் உதவியாளர் பணிகள். சமையல் உதவியாளர் பணிகளும் அப்ளை பண்ணலாம். யாராவது பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் குக்கிங் காலினரி ஆர்ட்ஸ் பிரிவில் ஒரு வருட Diploma தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மூணு வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஓகே, தகுதியானவர்கள் எழுத்து தேர்வு, ஸ்கில் டெஸ்ட் தேர்வு அது மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவாங்களா. W W dot S C I dot G O V dot I N என்ற இணையதளத்தில் அப்ளை பண்ணணும். என்ன இருக்குது, ITI Diploma பட்டிதாரிகளுக்கு பவர் கிரிட் நிறுவனத்தில் அப்ரண்டிஸ் பயிற்சி. இதுவும் நமக்கு தேவையில்லை, அப்ரண்டிஸுக்கே நம்ம போகக்கூடாது, வேலை இல்லையா அப்ரண்டிஸ் அப்ரண்டிஸ். ஓகே, இன்னைக்கு வேல்யூபிளான ஒரு அஞ்சாறு இது நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வாரத்துக்கு ஒரு அஞ்சு ரூபா செலவு பண்ணி எம்ப்ளாய்மெண்ட் வாங்கி சும்மா புரட்டி பாருங்க. இதில் வேலைக்குன்னு ஒரு விஷயமே போடாட்டா கூட உங்களுக்கு இந்த இது போட்டிருப்பான் பார்த்துங்க, கொஞ்சம் கொஸ்டின் ஆன்சர்ஸ்லாம் நிறைய போட்டிருப்பான். கொஞ்சம் நம்ம நாலேஜை வளர்த்துக்கிறதுக்கான சில விஷயங்களை போட்டிருப்பான். டிஎன்பிசிக்கு கொஞ்சம் போட்டிருப்பான். இதெல்லாம் கொஞ்சம் நம்ம படிச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, மென்மேலும் வளர்வோம். நான் உங்கள் Rajabaron.